வணக்கம் நண்பா, welcome back to Meenavan knowledge channel. So இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா Odaku AIS பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப நாளாக AIS பற்றி கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இது. அதாவது AISனால் என்னென்னா ரெண்டு விதத்தில் யூஸ் பண்ணலாம். ஒன்று வந்து சேஃப்டிக்காகவும் AIS use பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் போயோஸ் இருக்குல்ல, அந்த போயா வந்து வலையில் கட்டி விட்டு அதை ட்ராக் பண்ணி மீன் பிடிக்கிறதுக்காகவும் ஒரு வகையான AIS வந்து யூஸ் பண்ணலாம். அதை பற்றி கம்ப்ளீட்டாக இந்த வீடியோவில் உங்களுக்கு புரியுற மாதிரி நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன், ஓகேங்களா? ஸோ இந்த AIS வேணும்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள், தாராளமாக நான் வந்து அரேஞ்ச் பண்ணி தரேன், ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே, நான் சொன்ன மாதிரி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது AIS, ஓகேங்களா? ஆல்மோஸ்ட் AISனால் எல்லா இதுலேயுமே இந்த சைனா இதான் போயிட்டுருக்கும், சுன்ஹேங்கு, ஸோ அந்த மாதிரி AIS தான் இருக்கும். பட் இது வந்து நம்ம இந்தியாவோட மேனுஃபேக்சரான ஒரு Odaku OMP-400 அப்படின்னு சொல்கிற AIS. இதில் என்னென்னா மேலே பார்க்குறீங்களா, power, GPS, AIS receiver, AIS transmitter and Bluetooth இருக்குது, ஓகேங்களா? இந்த டிரான்ஸ்மிட் பண்ணுறது நம்ம தேவையில்லைன்னா ஆஃபும் பண்ணிக்கிறலாம். ஸோ அந்த மாதிரி டெக்னாலஜியில் தான் இதை வந்து மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஒரே ஒரு டிவைஸ் இருந்தால் மட்டும் போதும். மற்ற AIS எப்படின்னா நீங்கள் வந்து AISும் வாங்கணும், அதுக்கான ஆண்டனா வாங்கணும், அதுக்கான மானிட்டர் எல்லாமே வாங்கணும். ஆனால் இதில் எப்படின்னா இந்த AISஐ மட்டும் வச்சு நீங்கள் ஒரு மொபைல் எல்லாத்துலேயுமே கனெக்ட் பண்ணிக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆண்ட்ராய்டில் எல்லாத்துலேயுமே சப்போர்ட் பண்ணும், ஓகேங்களா? ஸோ AISஐ வந்து ரெண்டு விதத்தில் யூஸ் பண்ணலாம். ஒன்று வந்து சேஃப்டிக்காக, அதாவது ஒரு தரைப்பகுதி வரப்போகுது, அதாவது கடல்ல இருந்து நம்ம வந்துக்கிட்டு இருக்கோம், ஒரு ஆழம் கம்மியான பகுதி வரப்போகுது, இல்லை கரைப்பகுதி வரப்போகுது, இல்லை ஒரு பெரிய போட்டு வரப்போகுது. ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து காப்பாற்றுறதுக்காகவும் AISஐ வந்து பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா சில பேர் எதுக்காக பயன்படுத்துகிறாங்கன்னா, இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற மாதிரி இந்த மாதிரி போயோஸ்ன்னு இருக்குது, ஓகேங்களா? இந்த போயோஸை வந்து வலையில் கட்டி விட்டு இந்த போயோஸை வந்து ட்ராக் பண்ணுவாங்க. அந்த வலை வந்து எங்கே போகுது, நம்ம வந்து அந்த வலையை கரெக்டாக பாறுகளில் செட் பண்ணுறோமா, அங்கே உள்ள மீனை பிடிக்காமா, இந்த வலை வந்து கரெக்டாக அங்கே தான் போயிருக்கா, எங்கே வலிஞ்சு போகுது அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாத்தையும் ட்ராக் பண்ணியும் ஒரு வகையான AISஐ வந்து பயன்படுத்தலாம், ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த Odaku AISல வந்து என்னென்ன இருக்குன்னா, இது வந்து நம்ம ஜஸ்ட் பவர் பின், ஓகேங்களா? ஸோ இது மூலியமாக பவர் சப்ளை பண்ணிக்கிறோம். இதில் ரெண்டு வகையான ஆண்டனா இருக்குது, ஓகேங்களா? ஒரு ஆண்டனா என்னென்னா GPS antenna. So இதில் நீங்கள் GPS antenna connect பண்ணால் தான் உங்களுக்கு GPS signal கிடைக்கும். இது டிஃபால்ட்டாக இது வாங்கும்போதே ஆண்டனா வந்துடும், ஒரு சின்னதாக ஒரு ஆண்டனா வரும். இந்த ஆண்டனா வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்கும், ஈஸியாக வந்து நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். இதுக்கு பதிலாக ஒரு கார்வின் புர்ணோ ஆண்டனாவும் பயன்படுத்திக்கலாம். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு AIS antenna. AIS antenna உடனே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்லாம் நினச்சிடாதீங்க. நார்மலாக நம்ம வந்து ஒரு ஐக்கம் VHF இதுகளில் ஒரு ஆண்டனா யூஸ் பண்ணோம்ல, சேம் அதே ஆண்டனா தான், ஓகேங்களா? தெரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி கேபிள் வந்துடும். இந்த ஆண்டனா கேபிளை வந்து AIS antenna பின்னாடி இருக்கிற AIS device இதில் வந்து கனெக்ட் பண்ணிக்கிறோம். இப்போ நான் காட்டுற பின்னில் வந்து கனெக்ட் நம்ம VHF இந்த வாக்கி டாக்கியில் பயன்படுத்தலாம்ல, அதே ஆண்டனா தான், வேறு எதுவும் ஸ்பெஷலாலாம் ஒரு ஆண்டனா கிடையாது. ஸோ ஜஸ்ட் ஒரு சாம்பிளுக்காக நான் இந்த ஆண்டனாவை காட்டுறேன். நீங்கள் பைப் ஆண்டனா இருக்குல்ல, அதுவே யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக, எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அதை யூஸ் பண்ணாவே உங்களுக்கு வந்து சிக்னல் வந்து கரெக்டாக கிடச்சிடும். ஆனால் ஆண்டனா கம்பல்சரி போட்டாகணும், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து நார்மலாக ஃபஸ்ட்டு ஒரு AIS வந்து சேஃப்டி பர்பஸ்க்கான AISஐ ஒரு மேலோட்டமாக சொல்கிறேன்.
ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த Odaku AIS OMP-400 இருக்குது. இது என்ன பண்ணணும்னா, இந்த ஒரே ஒரு டிவைஸ் மட்டும் வாங்கினா நம்ம நார்மலாக Odaku ஜிபிஎஸ் எப்படி Odaku அப்ளிகேஷனில் கனெக்ட் பண்ணுறோம். ஸோ நம்ம ரொம்ப வீடியோ போட்டோம். ஸோ அதை பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சு அது மாதிரியே இந்த ஏஎஸ்ஏ அதில் கனெக்ட் பண்ணிட்டோம்னா நமக்கு அதே சாஃப்ட்வேர்லேயே பயன்படுத்தி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இந்த சாஃப்ட்வேர்லேயே நமக்கு வந்து அந்த ஏஎஸ்க்கான எல்லா கண்ட்ரோலுமே வந்துடும். இந்த மாதிரி அலாரம் இருக்கா, இதை நம்ம கிளிக் பண்ணாவே உங்களுக்கு பல ஆப்ஷன் வரும். என்னென்ன ஆப்ஷன்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் வந்து நம்மளோட கரைப்பகுதி இருக்குல்ல, கரையிலேருந்து ஒரு 3 நாட்டிகள் நான் எடுத்து வச்சிட்டேன்னா அந்த 3 நாட்டிகளுக்குள்ளே உங்களுக்கு வந்து ரெட் கலரில் இந்த மாதிரி மேப்பில் வந்துடும். இதனால என்னென்னா, அந்த ரெட் கலர் பகுதியை நீங்கள் டச் பண்ணிட்டீங்கன்னா ஒரு வகையான அலாரம் வந்து அடிச்சிடும். ஸோ அலர்ட் மெசேஜ் வரனால நம்ம வந்து கரையை நோக்கி போய்கிட்டு இருக்கோம், நம்மளோட படகு வந்து தப்பான இடத்துக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்துடும். அடுத்து வந்து ட்ராக்குன்னு சொல்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ட்ராக்னா நான் ஒரு ட்ராக் போட்டிருக்கேன், அதே ட்ராக்லேயே போகணும், லெஃப்ட்டும் அதிகமாக போயிடக்கூடாது, ரைட்டும் அதிகமாக போயிடக்கூடாது, எனக்கு சென்ட்ரு பார்த்து கரெக்டாக போகணும். இதை நான் தாண்டிட்டேன்னா இவ்வளோ நாட்டிகள் நான் எடுத்து வச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த பாயிண்ட் எடுத்து வச்சிடறேன், இந்த பாயிண்ட்டுக்கு மேலே போகும்போது எனக்கு ஒரு அலர்ட் மெசேஜ் வந்துடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெஸ்டினேஷன், ஒரு டெஸ்டினேஷனை ரீச் ஆகிறதுக்கு முன்னாடி அலர்ட் மெசேஜ் வரணும். அதுக்கப்புறம் ஏதாவது வெசில், அதாவது ஏதாவது ஒரு படகை நான் மார்க் பண்ணிட்டேன்னா அந்த படகை நோக்கி நான் போயிட்டு இவ்வளோ தூரத்தில் இருக்கும்போதே எனக்கு அலர்ட் மெசேஜ் வரணும். அடுத்து சிப். ஓகேங்களா? ஸோ சிப்னா பெரிய பெரிய கப்பல்கள் வரும்போது எனக்கு அலர்ட் மெசேஜ் வரணும். அந்த மாதிரி எல்லாமே நம்ம வந்து எடுத்து வச்சிடலாம். இந்த கான்ஃபிகரேஷன் எல்லாமே நம்ம இந்த Odaku நீங்கள் வாங்கும்போதே எல்லாமே நம்ம புரிகிற மாதிரி உங்களுக்கு சொல்லி கொடுத்து செட்டப் பண்ணி கொடுத்துருவோம். அதனால் நீங்கள் எந்த ஒரு கஷ்டமுமே பட தேவையில்லை. ஸோ இந்த அலர்ட் மெசேஜ் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக வந்துடும். வித் ஸ்பீக்கர், அதாவது நீங்கள் ஸ்பீக்கர் ஏதாவது அட்டாச் பண்ணியிருக்கீங்கன்னா அதுலேயே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சொல்லிடும். ஸோ சிப் வருது, நீங்கள் வந்து அலர்ட் ஆகிக்கிறீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி அலர்ட் மெசேஜ் வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஒரு வகையான ஏஎஸை வந்து ரொம்ப பேர் வந்து பயன்படுத்துகிறாங்க. இது வந்து கம்ப்ளீட்டாக சேஃப்டிக்காக மட்டும்தான். ஓகேங்களா? இதில் எந்த ஒரு ட்ராக்கிங்கோ எதுவுமே கிடையாது. நம்மளோட வெசில் எங்கே இருக்குது, நம்ம ஒரு பாதுகாப்பாக போகணும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போகணும், கரெக்டான ரூட்டில் போகணும்னு சொல்கிறதுக்காக ஒரு வகையான ஏஎஸை வந்து பயன்படுத்துகிறாங்க. இன்னொரு வகையான AIS என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போயோஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக AIS வந்து தேவைப்படுது. ஓகேங்களா? ஸோ இது வந்து போயோஸ்ன்னு சொல்லுவாங்க, AIS போயோஸ் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து வலையில் கட்டி விட்டு அதை ட்ராக் பண்ணுறது. இது வந்து கரெக்டான இடத்துக்கு போகுதா, கரெக்டாக வலிஞ்சு போகுதா, பாறைகளில் உள்ள மீனுக்காக அந்த மாதிரி பிடிக்கிறதுக்காக இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வந்து வேறு ஏதாவது வாங்கிட்டு வந்து கான்ஃபிகரேஷன் கேட்டாலும் பண்ணித்தரலாம், இல்லை நம்மக்கிட்ட வாங்கினாலும் சரி, அது எல்லாமே உங்களுக்கு வந்து பண்ணித்தரலாம். ஓகேங்களா? ஸோ இதில் கீழே ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்கும், அதை ஆன் பண்ணிவிட்டு நம்ம கான்ஃபிகரேஷன் பண்ணோம்னா Odaku அப்ளிகேஷன்லேயே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். உங்களோட மொபைலு, டேப்லெட்டு எதுலைனாலும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் மானிட்டர்னு சொல்கிறது தனியாக வாங்க தேவையில்லை. இந்த ஏஎஸ்ஐ நீங்கள் கிளிக் பண்ணாவே அது எவ்வளோ பர்சன்டேஜ் சார்ஜ் இருக்குது, எந்த டெஸ்டினேஷனில் கிடக்கு, எந்த பொசிஷன் நம்பரில் கிடக்கு, AIS ஆனில் இருக்கா, ஆஃபில் இருக்கா, டிரான்ஸ்மிட் ஆகுதா, ரிசீவ் ஆகுதா அப்படின்னு சொல்கிற எல்லா டீட்டெயிலுமே அப்ளிகேஷனில் வந்துடும். ஓகேங்களா? ஸோ யாரெல்லாம் ஒரு AIS போயஸ் வந்து தேடிக்கிட்டு இருக்கீங்களா அவங்க எல்லாருக்குமே வந்து இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்ககிட்ட கேட்ட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அப்படின்னா மட்டும்தான் நம்மளுக்கு இன்னுமே எவ்வளோலாம் டெக்னாலஜி இருக்கோ அதெல்லாம் நம்ம மீனவர்களுக்காக கொண்டு வந்து சேர்க்க முடியும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, பேக்கில் வந்து ஒரு சேர் இருக்குது, முன்னாடி வந்து இந்த AIS இருக்குது. இப்போ இந்த ஏஎஸை கொண்டு போய் நம்ம அங்கே வச்சுட்டு அது வந்து ஸ்க்ரீனில் எப்படி காட்டுது அப்படின்னு சொல்கிறத நான் உங்களுக்கு லைவாகவே காட்டுறேன். தெரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் காட்ட ஆரம்பிச்சிடும். அந்த போயஸ் வந்து எவ்வளோ நாட்டிக்கல்ல கிடக்குது அப்படின்னு சொல்கிறது உங்களுக்கு Odaku அப்ளிகேஷன்லேயே தெரிஞ்சிடும். இதுக்கு வந்து நீங்கள் வந்து ஜிபிஎஸ் அண்ணா கனெக்ட் பண்ணியிருக்கணும், எல்லாமே கனெக்ட் பண்ணியிருக்கணும். தெரியுதுங்களா? நம்ம வந்து போயஸை வந்து அங்கே வச்சுருக்கோம். ஸோ அங்கேருந்து இங்கே வந்து சிக்னலை வந்து டிரான்ஸ்மிட் பண்ணியிருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் கடல் மேலே போயஸை உங்களுக்கு வலையில் கெட்டி விட்டாலும் அந்த வலை வந்து எங்கே வலிஞ்சு போகுது, எங்கே கிடக்குது அப்படின்னு சொல்கிற இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு சாலிடாக வந்து தந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் மொபைல் அப்ளிகேஷன்லேயே பார்த்துக்கிட்டு இருக்கலாம். ஸோ எந்த டெஸ்டினேஷனுக்கு போகுது அப்படின்னு சொல்கிறத வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஸோ இதில் வந்து ஒரு சின்ன டிலே இருக்கும் உங்களுக்கு வந்து. ஸோ வலை எங்கே வலிஞ்சு போகுது அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷனையுமே நம்ம வந்து பார்த்துக்கலாம். தெரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்துடும். எவ்வளோ சார்ஜ் இருக்குது, எவ்வளோ டெஸ்டினேஷனில் கிடக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே வந்துடும். ஸோ இங்கேயே அந்த போயஸோட டிரான்ஸ்மிட்டு இல்லை நம்ம இருக்கிற AIS வந்து தெரியக்கூடாது ஒருத்தவங்களுக்கு அப்படின்னா நீங்கள் மேலே இருக்கிற ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்குல்ல, ஸோ அதுலேயே ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஏஎஸ்லேயும் அந்த சிக்னல் வந்து கட் ஆயிரும். ஸோ நீங்கள் இருக்கிற இன்ஃபர்மேஷன் வந்து வேறு யாருக்கும் தெரியாது, உங்களுக்கு வந்து ரிசீவ் மட்டும் ஆகிக்கிட்டு இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் வந்து டிரான்ஸ்மிட் பண்ண மாட்டீங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா ஒரு ஆப்ஷனுமே இந்த Odaku AISல இருக்குது. இப்போதைக்கு நமக்கு இந்த AIS தான் அவைலபிளாக இருக்குது. ஈஸியாக கிடைக்கிற மாதிரி வித்து சர்டிஃபிகேட்டோட எந்த பிரச்சனையுமே இல்லாமல் உங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிடும். இல்லை நீங்கள் வேறு ஏதாவது ஒரு சைனா AIS வாங்குறீங்க, உங்களுக்கு தேவைப்படுதுன்னா அது சம்மந்தமாக ரிவ்யூ போட சொல்கிறீங்கன்னா இன்கேஸ் எனக்கு கிடச்சா உங்களுக்கு கண்டிப்பாக போகிறேன். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பார்த்தவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது AIS கேட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு AIS வேணும்னாலும் நம்மளை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரேன். ஸோ இதுவரையும் இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye bye.